Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
வரி ஏய்ப்பு வழக்கில் மென்ஸ் ரியா அப்படின்னா ஒரு இன்டென்ஷன் உள்ள ஒரு விஷயத்தை செய்யும்போது அதனுடைய பங்களிப்பு என்ன, அதனால் ஏற்படக்கூடிய லாப நஷ்டம் என்ன, அந்த எந்தெந்த கேஸுக்கு இந்த மாதிரியான வகைகள் வந்து சூட்டபிள் ஆகும். ஒரு இன்கம் டேக்ஸ் ஆக்டில் இந்த மாதிரி ஒரு வழக்கில் ஒரு நபரை பிடிக்கிறாங்கன்னு சொன்னால், அப்போ அந்த வழக்கு நடக்கும்போது அதில் அவங்களுக்கு என்ன வந்து ஃபேவரபுளாக டிஃபென்ஸ் பாயிண்ட் வந்து எடுக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறைய கேள்விகள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்கீங்க. அண்ட் then இந்த வழக்கு நிலுவையில் உள்ள சில பர்சன் வந்து அவங்க வழக்குக்கு சில ஜட்ஜ்மெண்ட் இருக்கா, இந்த மாதிரி வழக்கு நடந்த சில ஜட்ஜ்மெண்ட் இருக்கா, அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து இதுக்கு இந்த மாதிரியான வழக்குக்கு ஃபேவரபுளாக சொல்லியிருக்காங்களான்றதும் கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இந்த வழக்குனா என்ன, ஸோ ஒரு வழக்கை உதாரணமாகவும் பார்க்கலாம், அந்த வழக்கில் என்ன மாதிரியான ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்ற பார்க்கலாம். ஸோ அப்போது உங்களுக்கு டீட்டெயில்டாக இந்த மாதிரி இன்கம் டேக்ஸ் கேஸுக்கு மென்ஸ்ரியாவை ஒரு காரணமாக காமித்து அதன் மூலயமாக ஒருவர் மேலே போடப்பட வேண்டிய குற்றத்துக்கு எப்படி வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு, அந்த வழக்கில் எப்படி வந்து ஆராய்ந்திருக்காங்கன்றதை ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வழக்கை பற்றி நம்ம பார்க்கலாம். ஒரு ஏற்கனவே நடந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த ஒரு வழக்கு. அந்த வழக்கில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிட்டிஷனர் சைடு அவர் வந்து இன்கம் டேக்ஸ் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அவர் வந்து இன்கம் டேக்ஸ் ப்ராப்பராக செலுத்தலை, இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை வந்து ஃபைல் பண்ணலை. எப்பவுமே இந்த வருஷம் நீங்கள் ஃபைல் பண்ணலைன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஆராய்ந்து அதை கண்டுபிடிச்சி உங்ககிட்ட வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். எக்ஸாம்பிள் அது 1 இயரும் ஆகலாம், 2 வருஷமும் ஆகலாம். மேபி அவங்களுடைய டைம் ஃப்ரேம் என்னவோ உங்களை அணுகிறதுக்கு கொஞ்சம் காலதாமதமாகும். இவர் எக்ஸாம்பிள் 10 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த தவறை பண்ணியிருக்காரு. ஒரு 2 இயர்ஸ்க்கு அப்புறம் அவருக்கு என்னென்னலாம் ஃபைல் பண்ணலை அப்படின்றது இன்கம் டேக்ஸ் கண்டுபிடிச்சி அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. நீங்கள் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணல, ரிட்டர்ன் ஃபைல் பண்ணலன்னா செக்ஷன் 276 CC பிரகாரம் அண்ட் then 296 பிரகாரம் உங்களை பர்டிகுலர் இந்த வழக்கில் உங்களை அரெஸ்ட் செய்யப்படும். அதனால் வந்து நீங்கள் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. பட் அந்த பர்சன் வந்து இன்கம் டேக்ஸ் ரிட்டர்னை ஃபைல் பண்ணவும் இல்லை. அந்த இன்கம் டேக்ஸுக்கு ரிட்டர்னில் என்னென்னலாம் இவருக்கு இன்கம் அடிஷ்னலாக வந்திருக்கு அதற்கான எவிடன்ஸை கொடுக்க சொன்னாலும் அதையும் வந்து அவர் வந்து செலுத்தலை. ஸோ மல்டிபிள் நோட்டீஸ் வந்து இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து அவருக்கு இஷ்யூ பண்ணுறாங்க, இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்க்கு நேரில் வர சொல்லி. அண்ட் then வந்து ட்ரிபுனல் கிட்ட இருந்து லீகல் நோட்டீஸ் வந்து அனுப்புகிறாங்க. That is வந்து சம்மன் அனுப்புகிறாங்க. அந்த சம்மனுக்கும் அவர் ஆஜராக மாட்டேன்றாரு. ஃபைனலாக இந்த பர்சனை அரெஸ்ட் பண்ணி ஆகணும்னு சொல்லி அரெஸ்ட் வாரண்ட் வாங்கி அந்த பர்சனை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இப்போ இந்த வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பிட்டிஷனர் சைடில் இன்கம் டேக்ஸ் இருப்பாங்க, ரெஸ்பாண்டன்ட் சைடில் இந்த பார்ட்டி யார் இன்கம் டேக்ஸ் கட்டலையோ அவர் இருப்பார். இப்போ இந்த வழக்கு வந்து தொடரும் போது அவர் வந்து கிட்டத்தட்ட அக்யூஸ்ட் மாதிரி ஃப்ரேம் பண்ணுவாங்க. Because வந்து அவர் மேலே குற்றம் வந்து சாட்டப்பட்டிருக்கு, அதுலேருந்து அவர் நிரபராதியை நிரூபிக்கணும். ஸோ இந்த வழக்கு நிலுவையில் இருக்கும்போது அவங்க சைடு அட்வொகேட் இந்த வழக்கை வந்து வாதாடுறாங்க. அப்போது ரெண்டு விஷயம் வந்து இன்கம் டேக்ஸ் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஒன்று, இவர் ரிட்டர்ன் வந்து ப்ராப்பரான டைமில் சப்மிட் பண்ணல, பட் டிலே ஆகி நாங்கள் இவ்வளோ தூரம் ஃபாலோ பண்ணும்போதும் திரும்பவும் சப்மிட் பண்ணல, இந்த டிலேக்கான எவிடன்ஸும் சப்மிட் பண்ணல, அதே சமயத்தில் ஜஸ்டிஃபிகேஷன் பண்ணல, அண்ட் then வந்து இவர் என்னென்ன சோர்ஸ் அதர் சோர்சஸ் வச்சுருந்தாரோ அதற்கான இன்கம் டேக்ஸ்க்கான எவிடன்ஸை வந்து பண்ணல. ஸோ இது வந்து மிகப்பெரிய குற்றமாகும். அண்ட் then வந்து இதில் மென்ஸ்ரியா அவருக்கு இருக்குது, அதனால தான் இதெல்லாம் வந்து செய்கிறாருன்னு சொல்கிறாங்க. மென்ஸ்ரியா அப்படின்னா ஒரு கமிஷன், நீங்கள் வந்து ஒரு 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 குற்றம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, அப்போது இந்த குற்றத்தின் நோக்கங்கள் இன்டென்ஷன் உங்களுக்கு என்னெல்லாம் இருக்கோ அந்த மைண்ட் ரீதியாக செட் பண்ணக்கூடிய விஷயம் தான் இந்த மென்ஸ்ரியா. ஏன்னா நீங்கள் பிளான் பண்ணி ஒரு மேலே ஒரு ஒரு தவறு செய்கிறோம்னு சொன்னால் முன்னாடியே அந்த தவறு செய்யக்கூடிய இன்டென்ஷன் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த இன்டென்ஷன் அவருக்கு இருந்ததுனால தான் இன்கம் டேக்ஸ் சொல்கிறாங்க, இந்த இன்டென்ஷன் இருந்ததுனால தான் அவர் இதெல்லாம் செய்கிறாரு, அதனால் இந்த 276 செக்ஷன் மேட் அவுட் ஆகும். ஏன்னா அவர் வாலண்டரியாகவே இதை செஞ்சதுனால அவருக்கு வந்து தண்டனை வந்து வழங்கணும்னு சொல்லி இன்கம் டேக்ஸ் வந்து வாதாடுறாங்க. பட் இந்த டிஃபென்ஸ் சைடு வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு நபர் இன்டென்ஷனில் தான் ஒரு தவறை செஞ்சிருக்காருன்னு சொன்னால் அதற்கான எவிடன்ஸை இன்கம் டேக்ஸ் நிறுவனம் ஆஃபீஸ் வந்து சப்மிட் பண்ணணும். Because தவறுதலாக ஒருவர் மேலே ஆதாரம் இல்லாமல் குற்றச்சாட்டு நீதிமன்றத்தில் வைக்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அவர் ரிட்டர்ன் சப்மிட் பண்ணலை, அண்ட் then வந்து அதில் போடப்பட்டிருக்க அமௌண்ட்டுக்கான எவிடன்ஸ் வந்து அவர் சப்மிட் பண்ணலை, இதெல்லாம் நீங்கள் குற்றமாக பார்க்குறீங்க, அது வந்து அவருடைய கிரிமினல் இன்டென்ஷனால் செய்யப்பட்டதுன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொன்னால் ஸோ அதற்கான ஆதாரம் வைக்க வேண்டியது burden of proof opposite party, யார் வந்து அந்த தகவலை சொல்கிறாங்களோ அவங்க மேலே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. ஸோ நீதிமன்றமும் இதை அக்செப்ட் பண்ணுறாங்க. Because நீங்கள் எந்த ஒரு கிரிமினல் அஃபென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மென்ஸ்ரியா அண்ட் then சொல்லும்போது ஒருவர் மேலே வந்து இன்டென்ஷன் இருக்குது, அந்த இன்டென்ஷனாக தான் இந்த கொலை நடந்திருக்கு. எக்ஸாம்பிள், ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அந்த ஆக்சிடென்ட்டை போலீஸ் வந்து என்ன வெரிஃபை பண்ணுவாங்கன்னா அந்த ஆக்சிடென்ட் பண்ண நபரும் அந்த ஆக்சிடென்ட்டால் பாதிக்கப்பட்ட நபருக்கும் சம்பந்தம் இருக்கா? இந்த பர்சன் இன்டென்ஷனில் தான் அந்த வாகனத்தை கொண்டு போய் அவர் மேலே இடிச்சாரா? அப்போ ஒரு ஆக்ட் நடக்கும்போது அதில் நடந்த கமிஷனுக்கான ரெண்டு பேருக்கும் உள்ள உறவு என்ன, அதில் மென் இன்டென்ஷன் இருக்கா? இன்டென்ஷனோட ஒரு செயலை செய்யும் போது அது குற்றமாகுது. இன்டென்ஷன் இல்லைன்னு சொன்னால் நீதிமன்றத்தில் அது ஒரு ஆக்சிடென்ட்டாக கருதப்படுறாங்க. அதே சமயத்தில் ஒரு நபர் இன்டென்ஷனால தான் செஞ்சாருன்னு நீங்கள் எந்த பார்ட்டி சொல்கிறாங்களோ பேர்டன் ஆஃப் ப்ரூஃப் அவங்க மேலே சார்ந்தது. அப்போ இந்த வழக்கில் வந்து இன்கம் டேக்ஸ் அந்த பர்சன் மேலே சொல்கிறாங்க. இந்த குற்றங்கள் நடக்கும்போது இது ஒரு ஆல்ரெடி பிளான்ட் அந்த இன்டென்ஷனில் செய்யப்பட்ட விஷயம் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸராக இருந்ததுனால நீதிமன்றம் வந்து அதற்கு தகுந்த ஆதாரம் வந்து கேட்குறாங்க. அதை அவங்களால சப்மிட் பண்ண முடியல. சப்மிட் பண்ண முடியாததுனால நடந்த குற்றங்கள் அனைத்தும் வந்து இன்டென்ஷனில் செஞ்சது கிடையாது. மேபி அவர் வந்து ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துருப்பாரு, அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்த காரணத்தினால் தாமதமாகப்பட்டது, அதனால் வந்து லேட் டிஃபென்ஸ் வந்துடும். அதே மாதிரி அவங்க லாயர் இன்கம் டேக்ஸ் கேட்ட மற்ற எவிடன்ஸ்களை சப்மிட் பண்ணுறாங்க. அதனால் இந்த பர்டிகுலர் செக்ஷன் 276 அவர் மேலே போடப்பட்ட செக்ஷன் இந்த பர்டிகுலர் வழக்குக்கு சூட்டபிள் இல்லை அப்படின்னு சொல்லி அவரை வந்து விடுதலை செய்கிறாங்க இந்த வழக்குலேருந்து. இப்போது நீங்கள் வந்து ஒரு இன்கம் டேக்ஸ் கேஸில் இருக்கீங்க. அந்த கேஸில் நிறைய கேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப காலமாக பெண்டிங் வச்சுருக்கீங்க. அண்ட் then வந்து அதை வந்து காலதாமதம் வந்து செய்கிறீங்க. ஒரு கேஸில் உங்களை பிடிக்கும்போது இன்கம் டேக்ஸ் நிறுவனம் according to income tax act 1961 ஒரு இன்டென்ஷனோட நீங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி எங்கேயாவது குற்றச்சாட்டு வைத்தாங்கன்னா அப்போது வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நம்ம உதாரணமாக காமிக்கலாம். அண்ட் then வந்து இன்டென்ஷன் இருக்குன்னு சொன்னால் இன்டென்ஷனை ப்ரூஃப் பண்ண வேண்டியது சொல்லக்கூடிய அந்த நபர். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இதுக்கு வந்து சூட் ஆகும். ஸோ நீங்கள் நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த நான் கொடுத்துருக்க இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் நீங்கள் கேட்ட கேள்விக்கான ஆன்சர் ஃபுல்ஃபில்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.